அடுத்த நாள் இரவு எனக்கு ஒரு கனவு வந்தது. அது வெறும் கனவு இல்லை, ஒரு எச்சரிக்கை. அந்த கனவில் நான் மீண்டும் அந்த பழைய வீட்டிற்குள் இருந்தேன். ஆனால் இந்த முறை நான் தனியாக இல்லை. என் கூட யாரோ இருக்கிறார்கள் என்று என் உள்மனம் சொல்லியது. அந்த வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் ஒருவித அமானுஷ்ய சக்தி பரவி இருப்பதை என்னால் உணர முடிந்தது. ஹாலின் மையத்தில் இருந்த அந்த பழைய ரேடியோவை என் கண்கள் தேடின. அதன் வயர்கள் எல்லாம் அறுந்து போய் தூசியும் தும்பட்டையுமாக கிடந்தது. திடீரென்று அந்த ரேடியோவிலிருந்து ஒரு மெல்லிய வெளிச்சம் கசிய ஆரம்பித்தது. அந்த வெளிச்சம் மெல்ல மெல்ல பெரிதாகி அந்த இருண்ட அறையை மங்கலாக ஒளிரச் செய்தது. என் உடம்பெல்லாம் ஒருவித நடுக்கம் பரவியது. பயத்தில் என் இதயம் வேகமாகத் துடிக்க ஆரம்பித்தது. அந்த ரேடியோவைச் சுற்றி ஒருவித புகைமண்டலம் உருவானது போலத் தெரிந்தது. அது ஒரு ஆவியின் உருவமா அல்லது என் பிரமையா? என்னால் எதையும் தெளிவாக பார்க்க முடியவில்லை. என் கால்கள் தரையோடு ஒட்டிக்கொண்டது போல இருந்தது. நகர முடியவில்லை, பேசவும் முடியவில்லை. தொண்டை வறண்டு போனது. அந்த ரேடியோவிலிருந்து ஒரு குரல் கேட்க ஆரம்பித்தது. அது ஒரு ஆணின் குரல். ஆனால் அது மனித குரல் போல இல்லை. ஏதோ ஒரு ஆழமான பாதாளத்திலிருந்து வருவது போலிருந்தது. அந்த குரலில் ஒருவித சோகமும் கோபமும் வலியும் கலந்திருந்தது. நீ இங்கிருந்து போக வேண்டும் என்று அந்த குரல் சொன்னது. அது ஒரு மிரட்டலா அல்லது எச்சரிக்கையா என்று எனக்கு புரியவில்லை. என் பெயர் ஆரியன். நான் ஒரு பத்திரிகையாளன். அமானுஷ்ய விஷயங்களைப் பற்றி எழுதுவதில் எனக்கு ஆர்வம் அதிகம். இந்த பழைய வீட்டை பற்றி கேள்விப்பட்டுத்தான் நான் இங்கு வந்தேன். ஆனால் இப்படி ஒரு பயங்கரமான அனுபவம் எனக்காக காத்திருக்கும் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. அந்த ரேடியோவின் குரல் என் காதுகளில் மீண்டும் மீண்டும் ஒலித்துக் கொண்டே இருந்தது. இது என்னிடம், நீ இங்கிருந்து போக வேண்டும். அந்த குரலின் அழுத்தம் அதிகமாகிக் கொண்டே போனது. நான் பயத்தில் அலறினேன். என் அலறல் சத்தத்தில் நான் கண்விழித்தேன். என் உடல் முழுவதும் வியர்வையில் நனைந்திருந்தது. அது ஒரு கனவுதான் என்று எனக்கு நானே சமாதானம் சொல்லிக் கொண்டேன். ஆனால் என் மனதில் அந்த வீட்டைப் பற்றியும் அந்த ரேடியோவின் குரலைப் பற்றியும் ஒருவித பயம் குடிகொண்டது. இது வெறும் கனவுதானா அல்லது உண்மையிலேயே அந்த வீட்டில் ஏதோ அமானுஷ்ய சக்தி இருக்கிறதா? அந்த ரேடியோவின் குரலுக்குப் பின்னால் ஒளிந்திருக்கும் மர்மம் என்ன? இந்த கேள்விகளுக்கான பதிலை நான் தேடியாக வேண்டும். ஒரு பத்திரிகையாளனாக இந்த மர்மத்தை வெளிக்கொண்டு வருவது என் கடமை. என் பயத்தை நான் வென்றாக வேண்டும். அந்த வீட்டிற்கு நான் மீண்டும் செல்ல வேண்டும். அந்த ரேடியோவின் குரல் சொல்ல வருவது என்ன என்பதை நான் கண்டுபிடிக்க வேண்டும். என் பயணம் இப்போதுதான் தொடங்கியிருக்கிறது. இந்த மர்மமான பயணத்தில் என்னோடு நீங்களும் பயணிக்கத் தயாரா? அடுத்த பகுதியில நான் அந்த வீட்டிற்குள் மீண்டும் நுழைந்தபோது என்ன நடந்தது என்பதை பற்றி சொல்கிறேன். காத்திருங்கள், ரொம்ப காத்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் செய்து ஷேர் செய்து எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.